ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நாலாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி ஐந்தாவது பாசுரம். இவளைப் பெறும் பரிசு இவ்வணங்காடுதல் அன்று அந்தோ, குவளைத் தடங்கண்ணும் கோவைச் செவ்வாயும் பயந்தனள், கவளக்கடா களிறு அற்ற பிரான் திருநாமத்தால் தவளப் பொடி கொண்டு நீர் இட்டிடுமின் தணியுமே. இவளைப் பெறும் பரிசு வணங்காடுதல் அன்று அந்தோ, குவளைத் தடங்கண்ணும் கோவை செவ்வாயும் பயந்தனள், கவளக்கடா களிறு அட்ட பிரான் திருநாமத்தால் தவளப்பொடி கொண்டு நீரிட்டிடுமின் தணியுமே. இவளை பெரும் பரிசு, இந்த பெண்ணை இந்த நோயிலிருந்து மீட்கின்ற வழி, பரிசுனா ஒரு வழி, ஒரு சிஸ்டம், மெத்தடு. இவ்வணங்காடுதல் அன்று அந்தோ, இவ்வாறு நீங்கள் இதர தேவதாந்தரங்களை திருப்தி செய்வதற்காக ஆடுகின்ற ஆட்டங்கள் அதுதான் அதனுடைய வழி அல்ல. இவளை பெரும் பரிசு இவ்வணங்காடுதல் அன்று, அது இல்லை, அந்தோ குவளைத்தடங்கண்ணும் குவளை மலர்களைப் போன்ற பெரிய கண்களும் கோவை செவ்வாயும் பயந்தனள் சிவந்த வாயை உடைய கோவளம் கோவை கனி போன்ற செவ்வாயும் பயந்தனள்ல வெளிறு போயிருக்கின்றது. அதான் அர்த்தம். இவளை பெரும் பரிசு இவ்வணங்காடுதல் அன்று அந்தோ, குவளைத்தடங்கண்ணும் கோவை செவ்வாயும் பயந்தனள் கவளக்கடா களிறு அற்ற பிரான் திருநாமத்தால். கவள கடா களிறு, கவளம் கவளங்கவளமாக சாப்பிடும் யானை, அதனால் கவலை. கடான்னா ரொம்ப திடகாத்திரமான ஆண் யானை கூட புரிஞ்சுக்கலாம், இல்லை மதம் பிடித்த யானைன்னு புரிஞ்சுக்கலாம். அது கவளம் கவளமாக சாப்பிடுகின்ற பெரிய களிறு குவலயாவிடம் என்கிற யானையை அட்டபிரான், அதனை அழித்த பிரானான கண்ணபிரானுடைய திருநாமத்தால் தவளப்பொடி கொண்டு நீர் இட்டிடுமின் தவழுமே. தவளப்பொடி அப்படின்னு நாம் சாதாரணமாக புரிஞ்சுக்கலாம். வெண்மையான ஒரு தவளம்னா வெண்மை, வெண்மையான பொடி தூவுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லை வேணும் இல்லை இந்த திருமணம் இடுங்க நெத்தியில் அந்த பெண் அந்த பெருமானுடைய பேரை சொல்லி தவளப்பொடி உண்டு அப்படின்னா வெண்மையான பொடி கொண்டு இல்லை நாமக்கட்டியினால் நீர் இட்டிடுமின் தனியுமே, இவளுடைய நோய் தணியும். அர்த்தமானது உங்களுக்கு? மதுரை முடிக்கலாமா? இவளை பெரும் பரிசு வணங்காடுதல் அன்று அந்தோ, குவளைத்தடங்கண்ணும் கோவை செவ்வாயும் பயந்தனள் கவளக்கடா களிறு அட்டபிரான் திருநாமத்தால் தவளப் பொடி கொண்டு நீரிட்டிடுமின் தணியுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.